என்ன ஒரு சர்ப்ரைஸ் Reentry. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Seriously ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி நம்மளுடைய சாரதாம்மா சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, நான் குமரன் மாதிரியே அவங்களுடைய தங்கை எல்லாத்தையும் வளர்த்தேன்ட்டு. அச்சோ, அப்படி ஒரு தங்கை கேரக்டர் இருக்கா, நமக்கு தெரியல அப்படிங்கும்போது கமெண்ட் செக்ஷன் சொல்லியிருந்தீங்க. நான் அன்றைக்கே பிக்சர்ஸ்லாம் எடுத்து வச்சேன். அவங்க எந்த சீரியலில் இப்போ பண்ணிட்டு இருக்காங்கன்னு, சின்ன மருமகளில் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க சீரியலில், அதாவது மகாநதியில் இவங்களோட பேர் வந்து மாரி, சாந்தியோட மகளோட பேர் வந்து மாரி. குமரனுக்கும் ஒரு சிஸ்டர் இருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு 15,000 ரூபாய் எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு 60க்குள்ள 60 to 100 அப்படிங்கிற எபிசோட்லாம் இருந்தாங்க. ஒரு 15,000 ரூபாய் இல்லை அப்படிங்கிற மாதிரி குமரன்ட்ட கேட்கும்போது குமரனால் அப்போ அந்த அமௌண்ட் கொடுக்க முடியலம்பாங்க. 15,000மும் கஷ்டமாக சொல்லிப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரோட கடன்னா கூட லட்சக்கணக்கில் இருக்க மாட்டேங்குன்னு இருந்தேன். சரி, எதுக்கோ இந்த இடத்துல அதை மென்ஷன் பண்ணிக்கிறேன். எஸ், இந்த இடத்துல ஆஃப்டர் கொஞ்ச நாள் கழிச்சு ஃபியூ இயர்ஸ் பேக் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இவங்க போஸ்ட் பண்ணி, இவங்களுடைய பேர் வந்து சீரியலில் மாறி, நிஜ பேர் வந்து மகாலட்சுமி. இவங்க போஸ்ட் பண்ணி ஒரு 17 மணி நேரம் ஆகுது, யாருமே பார்க்கலையான்ட்டு. ஏன்னா நான் இவங்களை எப்படி கவனிச்சேன் அப்படின்னா, இப்போ அந்த வளகாப்பு போஸ்ட் வந்துச்சுல்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூடவே நிற்கிறதுல, ஓ சாந்தி பக்கத்தில் நிற்கிறவங்க, சாந்தி அம்மா பக்கத்தில், அதாவது குமரனோட சிஸ்டராக இருக்குமோ அப்படின்னு அவங்க ஐடியா போய் செக் பண்ணுறேன். அடங்க அக்கா மக்கா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க 17 மணி நேரமாக போஸ்ட் பண்ணி கவனிக்காமல் இருந்திருக்கிறேன் அப்படின்ட்டு. எனிவேஸ், ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு. ஸோ நம்மளுடைய விஜயோட லுக்குமே நமக்கு கிடச்சிருக்கு, மற்றவங்களோட லுக்குமே, நிவின் அப்புறம் யமுனா கூட. ஸோ அழகாக அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சார் பார்த்தா கடலை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கே, விஜயை நான் சொல்கிறேன், கையில் கடலை வச்சிருக்காருல அதை சொன்னேன். எனிவேஸ், ஆனால் இவங்க ஐஸ்வர்யா வந்து சீரியல் அவங்களுக்கு தங்கச்சி, அதெல்லாம் தப்பாக சொல்லக்கூடாது, சும்மா ஃபன்னுக்கு சொன்னேன், ஓகேவா? கடலை போடுறேன்னா நான் நம்ம விளையாட்டுக்கு சொல்லல, கடலை வச்சுட்டு கடலை போடுறீங்களாட்டிருக்கு அப்படின்ட்டு அப்படிங்கிறதான். ஸோ சுவாமியோட லுக்குமே இதில் பார்க்க சந்தோஷம். ஸோ அவங்களுடைய தங்கையாக அவங்களோட ரீஎன்ட்ரியில் கொஞ்ச நாள் வராங்களா இல்லை இந்த காட்சிகளோட போகிறாங்களா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.